உங்கள் கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? வைகாசி மாதம் திருவிழா அதி விமரிசையாக ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு தெருவுகளிலும் சிறப்பாக மிக முக்கிய சிறப்பாக கொண்டாடுகின்றனர். மாரி காளி பகவதி சொன்னாலே அவ்வளவு அற்புதமான சக்தி. ஒரு ஏரியாவுன்னு எடுத்துக்கிட்டாவே, ஒரு தெருன்னு எடுத்துக்கிட்டாவே, ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டாவே மாரி காளி பகவதி அம்மன்கள் கோயில்கள் முக்கியமாக கிராம தெய்வமாக விளங்குகின்றது. அத்தகைய சிறப்பு பெற்ற அம்மனை நாம் வருடந்தோறும் மிக அற்புதமாக மிக முக்கியமாக நம்முடைய நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக வருடந்தோறும் மிக சிறப்பாக இந்த திருவிழாவை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலியமாக உங்கள் நேர்த்திக்கடனை நேர்த்தியாக செய்ய, மிக அட்டகாசமாக செய்ய, மிக அமர்க்களமாக செய்ய, மிக ஆனந்தமாக செய்ய தொடர்பு கொள்க கந்தன் கதிர் காவடி நிலையத்தை. மக்களே, ஆன்மீக மக்களே, நாம் இப்போ ஒவ்வொரு துறையிலும் மிக சிறப்பாக ஒவ்வொரு வேலையும் சரியாக செய்து முடிக்கின்றோம். ஆனாலும் இந்த கலி யுகத்தில் நாம் ஒவ்வொரு என்ன இளைஞர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்னும் மறந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய குழந்தை செல்வங்களை ஆன்மீக பணி, ஆன்மீக பயணம், இந்த கடவுள் பக்தி என்ற கோட்பாடை உங்கள் குழந்தை செல்வத்துக்கு ஊக்கப்படுத்தி ஒவ்வொரு திருவிழாக்களிலும் இந்த முக்கியமாக இந்த அம்மன் திருவிழாக்களில் உங்கள் குழந்தை செல்வங்களை நேர்த்திக்கடன் போடச் சொல்லுங்கள். பால் குடம், கரகம் ஜோடித்தல், கரகம் வளர்த்தல், பூக்குழி இறங்குதல், அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற எண்ணற்ற சிறப்பு அம்சம் கொண்ட கலை அம்சத்துடன் கந்தன் கதிர் காவடி நிலையத்தை தொடர்பு கொண்டு உங்கள் எண்ணத்தை கலையாக மாற்றி திருவிழாக்களில் மேலும் அற்புதமாக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களிடம் அலகு குத்துதல், காவடி எடுத்தல், காவடி எடுத்தல் நிகழ்ச்சிகள் அந்த அருங்கோண காவடி அம்மன் காவடியை தான் நீங்கள் இப்போது இந்த பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு அழகாக, அற்புதமாக, அம்சமாக அந்த அம்மனே நேரில் வருவது போன்று மயில் தோகையுடன் நடுவில் ஒரு அம்மனுடன் அந்த ஆறு பக்கமும் அம்மன் அம்சமாக வீற்றிருக்கிறார். அருங்குணத்தில் உட்கார்ந்திருக்கிறார். மறக்காம கந்தன் கதிர் காவடி நிலைய சேனலை லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் கந்தன் கதிர் காவடி நிலையத்தை கூப்பிடுங்க. உங்களுக்கு சிறப்பம்சமாக உங்கள் எண்ணங்கள் எப்படியோ அதே போன்றுதான் நாம் ஒவ்வொரு திசையிலும் நாம் பயணிக்கின்றோம். ஆகையால் மறக்காமல் ஒவ்வொரு திருவிழா திருவிழாக்கில் நேர்த்தி கடனை நேர்த்தியாக செய்யுங்க. உங்கள் குழந்தை செல்வங்கள், இளைஞர்கள், மாணவ செல்வங்கள் நேர்த்தி கடனை போடுங்க. ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள செய்யுங்க. அப்போ தான் இந்த ட்ரெண்டை நம்ம காமாத்த காப்பாற்ற முடியும். ஏன்னா இந்த ட்ரெண்டு வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆகையால் மக்களே, ஆன்மீக மக்களே, உஷார் என்று சொல்லி ஒவ்வொரு அம்சத்துடன் இந்த கலைக்குழு உங்களுக்காகவே பயணித்து கொண்டிருக்கிறது. காவடி மாரி.